விழுப்புரத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை துவக்கி வைத்து மாற்றுத்திறனாளிகளின் கோரிக்கையை உடனே நிறைவேற்றிய விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் Dr.லட்சுமணன். அரசின் பல்வேறு சேவைகள், மகளிர் உரிமை தொகை, பட்டா மாற்றுதல், வீடு வசதி வாரியம் சார்பில் கட்டிட மனைப்பிரிவு வரைபடம் திட்டம், வேலையில்லா இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு திட்டம், ஆதார் அட்டை வழங்குதல், பெயர் சேர்த்தல் நீக்குதல், மருத்துவ முகாம் உள்ளிட்ட பதினைந்து துறை சார்ந்த நாற்பத்தி ஆறு திட்டங்களுக்கு மக்களை தேடி உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை பொதுமக்கள் நேரடியாக பயன்பெறும் வகையில் விழுப்புரம் நகர பகுதியில் விழுப்புரம் மத்திய மாவட்ட பொறுப்பாளரும் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் ரா லட்சுமணன் அவர்கள் உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டத்தை தொடங்கி வைத்தார். அப்பொழுது மாற்றுத்திறனாளி ஒருவர் தனக்கு மூன்று சக்கர வாகனம் சைக்கிள் வேண்டும் என கோரிக்கை வைத்திருந்த நிலையில் மூன்று சக்கர வாகனத்தை உடனே வழங்க அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். இந்த நிகழ்வில் நகர செயலாளர் சர்க்கரை நகர்மன்ற தலைவர் தமிழ்செல்வி பிரபு, நகராட்சி ஆணையர் உள்ளிட்ட வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், வார்டு உறுப்பினர்கள், கழக நிர்வாகிகள், கழக தோழர்கள் கலந்து கொண்டனர்.